ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பே சிவம். இன்னைக்கு வைகாசி விசாகம். மிகவும் பழமை வாய்ந்த முருகர் ஆலயத்துக்கு நான் போயிட்டுருக்கேன். இது எந்த கோயில் நான் கடைசியில் சொல்கிறேன். இந்த கோயிலில் ஒரு அதிசயம் நடக்குது, நீங்களே பாருங்கள். கோயிலில் வேலுக்கு பூ போட்டவுடனே என் கையில் தன்னால் விழுது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு முருகனை பார்க்கலான்னு படி மேலே போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் பழனி போகலான்னு தான் முடிவு எடுத்தேன். பார்த்தா எல்லா இடத்துலையும் ரொம்ப மழை வெள்ளம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனையாக இருந்தது. இந்த கோயில் உள்ள போனவுடனே ரொம்ப மழை வந்தது. வியூலாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. பச்சை பசேல்னு பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக, மைண்டும் நல்லா ரிலாக்ஸாக இருந்துச்சு. இந்த மழையில் நம்ம உள்ள சாமியை கும்பிட்டு வந்து கொடி மரத்துக்கு கீழே சாமியை வேண்டிட்டு கீழே விழுந்து சாமியை கும்பிட்டோடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மழையில் ஏற வெளியூர்லாம் போகாதீங்க. நம்ம சென்னையிலேயே ரொம்ப பழமை வாய்ந்த ஆலயம்லாம் இருக்குது. ரொம்ப பழமை வாய்ந்த முருகர் கோவில், சிவன் கோயில்லாம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், மறக்காதீங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு சென்னையில் எந்தெந்த கோயில் ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் தெரியணும்னா எனக்கு வந்து இன்பாக்ஸில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன். அன்பே சிவம்.